ஹிந்தி ஆப்ஷன் படிக்கிறவன் படிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் கூட ஹிந்தி படிச்சிருக்கேன் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது. பிராத்மிக் பாஸ் பண்ணியிருக்கேன், மத்தியமா பாஸ் பண்ணியிருக்கேன், அது வேற.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
இங்கேயே நிறைய தெலுங்கு பேசுறவங்க குடும்பத்திலாம் இருக்காங்க, ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, கன்னடத்துல இருந்து வந்தவங்க இருக்காங்க, மலையாளத்துல இருந்து வந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் சொல்றோம். ஆனா அவர்களும் இங்கே இருக்கிற பொழுது தமிழில் படிக்கிறார்கள். அவர் அண்ணா கொண்டு வந்தார் 2 பட்டப்பிரிவுகளில் மட்டும். அனைத்து பட்டப்பிரிவுகளிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர். அவர் சொன்னார். அந்த அடிப்படையில் தான் இன்று உயர்கல்வி படிக்கிறவர்கள் தமிழ் வழியிலே படிக்கிற ஒரு வாய்ப்பு அப்பொழுது உருவாக்கப்பட்டது. அண்ணா கலைஞர் வழி. அந்த வழியிலே தான் கலைஞர் இருக்கிற பொழுது அப்போ கூட அனைத்து பட்ட படிப்புகள்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான், பொறியியல் படிக்க முடியாது. அப்பதான் தலைவர் கலைஞர் இங்க துணைவேந்தர் சொன்னார, அந்த மாதிரி நான் சென்ற முறை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது கலைஞர் கூப்பிட்டு சொன்னார், ஏன் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் வழி படிச்சாங்க. அப்பொழுது இருந்த துணைவேந்தரோடு பேசி அதுக்காக ஒரு குழுவை போட்டு பேசி அந்த அடிப்படையிலே தான் சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இந்த 2 பாடங்களில் மட்டும் தமிழ் வழி கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது தளபதி கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி என்ன பண்ணாரு, இந்த 2 பட்ட படிப்புக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லா பாடப்பிரிவுகளிலும் தமிழ் வழி வர வேண்டும் என்று சொல்லி நானும் துணைவேந்தராக இருந்த மேனாள் துணைவேந்தராக இருந்த வேல்ராஜுடன் பேசி எல்லா பல்வேறு பட்டங்களிலேயும் தமிழ் வழி பயில வேண்டும் என்று கொண்டு வந்தது இந்த தளபதியினுடைய ஆட்சியில் தான். ஆக ஒரு காலத்தில் பிஏ பிஎஸ்சி மட்டும் இருந்தது, மறுபடியும் இன்ஜினியரிங் கல்லூரிகளிலேயும் அது பொருத்தப்பட்டு இன்ஜினியரிங் கல்லூரியில் அது மட்டும் இல்லை, மொழி வழிப்பாடம் சொன்னார் பாருங்க, துணைவேந்தர் சொன்னார் 2 பாடங்கள். அப்பெல்லாம் லாங்குவேஜுங்கிறதே கம்பல்சரி கிடையாது, தமிழ் கம்பல்சரின்னு கிடையாது, ஆப்ஷனல் வச்சிருந்தாங்க. அப்புறம் தான் நாங்கள் வந்து பேசி ஆப்ஷனல் நோ, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தமிழ் வந்து கம்பல்சரியா ஆங்கிலம் தமிழ் இருமொழி கொள்கை, அந்த தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும், இருமொழி கொள்கை அதுதான் மிக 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 முக்கியம். இங்கே பேசிய நம்முடைய அன்பிற்குரிய வேந்தர் அவர்கள் சொல்லுகிற பொழுது கூட ஒன்றை சுட்டி காட்டினார். ஆங்கில வழி தமிழ் வழி இதை பற்றியெல்லாம் பேசினார், இருமொழியை பற்றி பேசினார். அந்த இருமொழிக்காக நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆங்கில வழி வந்தது. இந்தி ஆப்ஷன் படிக்கிறவன் படிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் கூட ஹிந்தி படிச்சிருக்கேன் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது, பிராத்மிக் பாஸ் பண்ணியிருக்கேன், மத்தியமா பாஸ் பண்ணியிருக்கேன், அது வேற. ஆனா அதை கம்பல்சரி என்று ஆக்கக்கூடாது என்பதுதான் கலைஞர் காலத்திலே இருந்து எடுத்த போராட்டம். கட்டாயமா அதை படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் அண்ணா ஒரு உதாரணம் அழகா சொன்னாரு. இருமொழி கொள்கை கொண்டு வரும்போது அண்ணா சொன்னாரு, நீங்க இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்களா ஏங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஏங்க எத்தனையோ மொழி இந்தியாவை பொறுத்தோம்னா 600 மொழிக்கு மேல இருக்கிறது. அந்த 600 மொழிகளுக்கு மேல எல்லா பாடத்தையுமே படின்னு சொல்ல முடியும்? முடியாது. இரு மொழி கொள்கை ஏன் சொல்றேன்னா, ஒரு ஊர்ல என்ன பண்ணானா, ஒரு வீட்டுல ஒரு ஓட்டை போட்டிருந்தான் செவுத்துல. அந்த நாலு வீடு தள்ளி இருக்கிறவன் போய் கேட்டான், ஏன் இந்த ஓட்டை அப்படின்னு கேட்டான். இல்லை, வீட்டில் பூனைங்க நிறைய இருக்கு, அந்த பூனை போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கேன் நான். ஏன் பூனையை போகிறதுக்கு ஓட்டை போடணுமான்னு கேட்டு வந்துட்டார். அப்புறம் இன்னும் ஒரு வாரம் என்ன போனார், பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டையாக போட்டிருந்தார். அது பெரிய ஓட்டை, பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டையாக போட்டிருந்தார். அப்போ கேட்டாராம், ஏன்பா அந்த ஓட்டை எதுக்கு இந்த ஓட்டை எதுக்குன்னாராம். இல்லை, இது பூனை குட்டி போகிறதுக்குன்னா. அப்போதான் அவன் கேட்டானா, என்னடா பூனை போகிற ஓட்டையிலே பூனை குட்டி போகாதா, இதுக்குன்னு ஒரு தனி ஓட்டமா, நீ ஓட்டை வேணுமான்னு கேட்டான்னு சொன்னார். அதைத்தான் அண்ணா சொன்னாரு, பெரிய ஓட்டையாக இருக்கிற இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் ஆங்கிலம் இருக்கிற பொழுது இந்த சின்ன ஓட்டை குட்டி போறதுக்கு எதுக்குடா ஹிந்தி என்று கேட்டவர், உதாரணத்தோடு விளக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர். அதுதான் இருமொழி கொள்கை இன்றும் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழும் ஆங்கிலமும் படிக்க வேண்டும். வீட்டுக்கு போனா தமிழ்ல பேசுறோம், நமக்கு இருக்கிறது நம்முடைய தமிழ் மாநிலம். வெளிநாட்டுக்கு போகிற எல்லாம் வெளிநாட்டுல இருக்கவங்களாம் ரொம்ப பேர் இருக்கீங்க, நீங்கள் ஆங்கிலம் படிக்க வேண்டும். ஆங்கிலத்தில் ஒன்றும் தப்பு இல்லை, ஆங்கிலமும் இன்டர்நேஷனல் லாங்குவேஜ். அதை படிச்சுக்கிட்டா எங்க வேணாலும் போகலாம். இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு போனாலும் ஆங்கிலம் தெரிஞ்சா போதும், வெளிநாடுகளுக்கு போவதற்கும் ஆங்கிலம் தெரிந்தால் போதும். அதனால ஆங்கிலமும் வேண்டும், இன்டர்நேஷனல் லாங்குவேஜ், அதான் பெரிய ஓட்டை. அதுல தமிழும் நாம் படித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா உள்ளூர்ல போயிருக்கும் போது வீட்டுக்கு போனோம்னா நம்ம என்ன ஹவாடி மதர் அப்படின்னு பேசுறோம். இங்கிலீஷ்ல கேட்டாலும் என்னம்மா எப்படி கீரா அப்படிதான் கேட்போம். அது சென்னை மொழிக்கேற்ப தமிழில பேசுறதுதான் நம்முடைய வழக்கம். அந்த அடிப்படையில நமக்கு தாய்மொழி முக்கியமாக படிக்க வேண்டும். அந்த தாய்மொழி தமிழ், அந்த தமிழிலே நீங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக உருவானதுதான் அண்ணா கலைஞர் ஆட்சி. அந்த வழியிலே இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்தான் நம்முடைய தளபதி அவர்கள். அதனால்தான் பொறியியல் கல்லூரியிலேயும் தமிழ் மொழியை புகுத்த வேண்டும் என்று கலைஞர் சொன்னார். 2 பாடங்களில் இருந்தது, இன்றைய அனைத்து பாடங்களிலேயும் தமிழ் மொழி கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தமிழ் கட்டாய பாடமாக, மொழி பாடமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டுமல்ல, இதை சார்ந்திருக்கிற அனைத்து பொறியியல் கல்லூரியிலேயும் நடைமுறைப்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது இதுதான். அதை தான் சம்பத் பேசும்போது கூட சொன்னார், சென்ற ஆண்டு கோரிக்கை வச்சோம், இந்த ஆண்டு நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று. தமிழ் வேறு, தமிழர்கள் வேறு. அதை நீங்க கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி பாருங்க. என்னடா அப்படி சொல்றானான்னு. இங்கேயே நிறைய தெலுங்கு பேசுறவங்க குடும்பத்தெல்லாம் இருக்காங்க, ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, கன்னடத்துல இருந்து வந்தவங்க இருக்காங்க, மலையாளத்துல இருந்து வந்திருக்கவங்க. இவங்கெல்லாம் மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள்னு சொல்றோம். ஆனா அவர்களும் இங்கே இருக்கிற பொழுது தமிழில் படிக்கிறார்கள்.
ஆக தமிழில் படிக்கிறவர், அந்த தமிழ் படிக்கிற அவர்களுக்கும் சேர்த்துத்தான் தமிழ் மொழி, தமிழ் படிக்கிற அனைவருக்கும் நன்மை என்ற அடிப்படையில் தான் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த தமிழ் என்ற வார்த்தையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. தமிழ் எந்த அளவுக்கு தமிழின் மீது பாசம் இருக்கிற தலைவராக இருந்தால், இப்பொழுது 2 நாட்களுக்கு முன்பு ஒரு திட்டத்தை துவங்கி வைத்தார் பாருங்க, தமிழ் புதல்வன். ஏன் வேற பேர் எதனா வைக்கக்கூடாதா? ஏன் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்று பெயர் வைக்கிறார்? தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன், அதாவது அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு, தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கு அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உயர்கல்வியில் சேர்ந்தால் கொடுக்கப்படும் என்ற திட்டத்திற்கு பெயர் வைத்திருக்கிறார் பாருங்கள். அதுதான் தமிழ் புதல்வன் திட்டம். ஆக தமிழின் மீது இந்த இயக்கத்திற்கு அண்ணா, கலைஞர், நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவருடைய காலங்களிலெல்லாம் தமிழுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் சாதாரணமானது அல்ல. அதுவும் குறிப்பாக உயர்கல்வியை பொறுத்தவரையில் இதை முக்கியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.